இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல ரெண்டு விஷயம் பேசியிருக்காரு. அதுல முதல் விஷயம் நான் கேட்கிறேன். அதிமுகவையும் திமுகவையும் வந்து பேய் பிசாசு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம 5 வருஷம் இவங்களுக்கு 5 வருஷம் அவங்களுக்கு ஓட்டு போடுறது வந்து அவங்க மேல உள்ள அபிமானத்துல இல்ல, இவங்க வந்துடக்கூடாது இல்ல அவங்க வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் போடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
டு அன் எக்ஸ்டென்ட் அது கரெக்டு தான்.
ம்.
பட் அந்த கதையை நான் வேற ஒரு இடத்துலயும் படிச்சிருக்கேன்.
ம்.
அந்த கதையை எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாருன்னு கூட எனக்கு தெரியும்.
ம்.
பட் ஓகே, அவர் அந்த கதையை சொன்னா தப்பு கிடையாது. அதுக்கு ஒன்றும் நம்ம காப்பி ரைட்ஸ் எல்லாம் போட போறது இல்ல.
ம்.
அதிமுகவும் திமுகவும் பேய் பிசாசுனா அவர் சொல்ற அதிமுக வந்து அவர் சித்தப்பா முதல்வர் அந்த அந்த அதிமுகவும் முதல்வர் வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தாரு அந்த திமுக தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். ம்.
கரெக்ட் தானே?
ம்.
அந்த அதிமுக அந்த திமுக தானே?
ம்.
ஓகே. ஏன்னா வந்து திடீர்னு வந்து அடுத்த வாரமே வந்து அவங்க நல்லவங்களாயிடுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க.
ம்.
ரஜினி சார் மராட்டியரா இருக்காரு, 10 நாள் ஒரு 10 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா சுத்த தமிழரா நண்பன் தோழனா மாறிடுறாரு.
ம்.